ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ ஒரு சாட்டர்டே சண்டே லீவ் டைமில் அம்மா அப்பாவுக்கு திடீர்னு ஒரு ஃபோன் வந்துடுது, ஃபோன் கால் வந்துடுது. திடீர்னு இப்போ உடம்பு முடியல, உடனே கிளம்பி வா அப்படின்றாங்க. அப்போ அந்த நேரத்தில் உங்களையும் கூப்பிட்டு போக முடியாது. அப்போ என்ன செய்வாங்க? சப்போஸ் வீட்டில் இப்போ தான் யார் வீட்டில் தாத்தா பாட்டியே இல்லையே, இப்போ தான் வீட்டில் யார் வீட்டிலும் தாத்தா பாட்டியே இல்லை, கேட்டால் பிடிக்காதுன்றாங்க. சரியா? அம்மாவுக்கும் தாத்தா பாட்டி பிடிக்க மாட்டேங்குது, பேரம்பேத்திக்கும் அம்மாச்சியை தான் பிடிக்குது, அப்பத்தாவை பிடிக்க மாட்டேங்குது இப்போல்லாம். சரியா? ஆக யார் வீட்லையுமே இப்போ தாத்தா பாட்டி இல்லை. முந்தைய காலத்துலலாம்ப்பா தாத்தா பாட்டி சித்தப்பா சித்தி பெரியப்பா பெரியம்மான்னு கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. இங்கிலீஷில் ஜாயிண்ட் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. கவனி அமிர்தா, நல்லா உட்காரு, சிட் ப்ராப்பர்லி. பேக்கில் கால் படாமல் எடுமா. ஆ ஓகே. என்னப்பா, ஆக முந்தைய ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்துச்சு, எந்த வித பிரச்சனையும் வரல, பிள்ளைங்களுக்கும் பாதுகாப்பு, வயசானவங்களுக்கும் ஒரு துணை இருந்துச்சு. சின்ன வயசு அம்மாவுக்கெல்லாம் சின்ன வயசாக இருக்குன்னா அவங்களுக்கும் ஒரு சேஃப்டி இருந்துச்சு வீட்டில் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கும்போது. ஆனால் இப்போ எல்லா வீடும் தனி குடும்பமாக ஆயிருச்சு இல்லையா? சிங்கிள் ஃபேமிலி ஆயிருச்சு. அம்மா அப்பா குழந்தைங்க, அம்மா அப்பா குழந்தைங்க, இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி திடீர்னு ஒரு ஃபோன் கால் வருது, உடனே கிளம்ப வேண்டியிருக்கு. அப்போ என்ன செய்வாங்க அம்மா அப்பா? பக்கத்தில் யாருன்னா சொல்லிட்டு போவாங்க. அப்பா இருப்பார், அப்பா கிட்ட சொல்லிட்டு நான் போயிட்டு வரேங்க, எங்கள் அம்மா வீட்டில் உடம்பு முடியலையா, நான் கிளம்பி போகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க அவங்கள, இல்லையா? அப்பா இப்போ எல்லாமே சமையல் பண்ணி வச்சு சாயங்காலம் வந்துடுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னு வையி. அப்போ நீ எங்கே இருப்ப? உங்கள் வீட்டிலேயே இருப்ப. உங்கள் அண்ணனோ இல்லை உங்கள் அக்காவோ தம்பியோ தங்கச்சியோ கூட இருக்காங்க. ஓகேவா? சரி. அப்பா என்ன சொல்கிறாரு? பாப்பா வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், என்ன அப்பா ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு மதியானம் லஞ்சுக்கு வந்துடுவேன் நான், சரியா? அது வரைக்கும் வீட்டில் வீட்டு உள்ளேயே தாப்பா போட்டுங்க, யார் வந்தாலும் கதவை திறக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாருன்னு வச்சுக்க. நீங்களும் வீட்டுக்குள்ளேயே இருக்கீங்க. சரி, கொஞ்ச நேரம் கழித்து காலிங் பெல் அடிக்கிறாங்க. காலிங் பெல் அடிக்கிறாங்க. பார்த்தா பக்கத்து வீட்டில் இருந்து ஒரு அங்கிள் வராரு. ஒரு அங்கிள் வராரு. அது இது வந்து பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருக்கும் தான் நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் தான் சொல்கிறேன், நல்லா கவனி. ஒரு அங்க பக்கத்து வீட்டு அங்கிள் வராரு. ஐ, நம்ம பக்கத்து வீட்டு அங்கிள் தானே, வாங்க அங்கிள் வாங்க அங்கிள் அப்படின்னு சொல்லி நீங்களும் என்ன செஞ்சுறீங்க? வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ணிடுறீங்க. ஏ டெய்லி நம்ம பார்ப்பார் இந்த அங்கிள், நம்ம கிட்ட நல்லா பேசுவார் அப்படின்னு சொல்லி நீங்களும் என்ன செஞ்சுறீங்க? அலோவ் பண்ணிடுறீங்க. அவர் வீட்டுக்குள்ளே வந்துடுறாரு. நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. அண்ணனும் ஏய் நீ இருடா, நான் கொஞ்ச நேரம் வெளியே போய் விளையாண்டு வந்துடுறான், நீ வீட்டுக்குள்ளேயே இருடா அண்ணா அப்படின்னு சொல்லி ஒன்றை விட்டுட்டு அவனும் போயிடுறான். சரியா? அப்போ கேர்ள்ஸ் நீங்கள் மட்டும் இருக்கீங்க, இல்லாட்டி பாய்ஸ் நீங்கள் மட்டும் இருக்கீங்க. அந்த சுச்சுவேஷனில் பக்கத்து வீட்டு அங்கிள் வராரு. வந்துட்டு உங்ககிட்ட என்ன சாப்பிட்டியாப்பா, என்ன சாப்பிட்ட அப்படின்னு உங்ககிட்ட ரொம்ப செல்லமாக பேசி கொஞ்சுறாங்க.
கொஞ்சுறாங்கன்னு வச்சுக்கோ, வந்து உன்னை கணத்தை கிளி கிளி பேசுகிறாரு, கணத்தை கிள்றாரு. சரி நீயே சரி சின்ன பிள்ளை கொஞ்சம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேம்லாம் கணத்தை கிளி பேசுவாங்கல்ல அப்படின்னு நினச்சி நீயும் விட்டுடுற. அடுத்து உன்னை கையை தொடுறாரு. அடுத்து உனக்கு நம்ம எந்த பகுதியெல்லாம் நம்ம நல்லா கவனிக்கணும், எந்த பகுதியெல்லாம் நம்ம மறைச்சி வச்சுருப்போமோ அங்கே தொடுறாரு. நீ அலோவ் பண்ணுவியா? பாய்ஸ் அலோவ் பண்ணுவியா? என் நம்ம குளிக்கும் போது பேண்டிஸ் போட்டு தான் குளிப்போம் இல்லையா? குளிப்பீங்க இல்லையா? ஆ பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எந்த பகுதியை நம்ம பேண்டிஸ் போட்டு நம்ம மறைச்சி வச்சு பார்க்குறோமோ நம்ம உடம்புல இருக்கிற உறுப்புகளை, அந்த உறுப்பை தொடுறாரு. அப்போ நீ அலோவ் பண்ணலாமா? இதை சிரிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, உங்களுடைய பாதுகாப்புக்காக தான் இப்போ நான் மேம் பேசிக்கிட்டு இருக்கேன், சரியா? ஆ அந்த மாதிரி அதை அப்படி தொடறதுக்கு நீங்கள் டச் பண்ணுறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணலாமா? உடம்புல எந்த பகுதியை நம்ம இப்போ அம்மான்னு வை, பொதுவாக பெரிய பெரிய பொம்பளைன்னு வை, பெரிய லேடிஸ் என்ன செய்வாங்க? மேலே ப்ளவுஸு போட்டு இன்ஸ்கர்ட் போட்டு என்ன செய்வாங்க? மறைச்சி வைப்பாங்க. ஆக ஒரு பெண்ணா எந்த உறுப்புகளை மறைச்சி வைப்போமோ, ஒரு ஆணா எந்த உறுப்பை மறைச்சி வைப்போமோ அந்த உறுப்பை தொட்டா நீ அலோவ் பண்ணுவியா? அலோவ் பண்ணலாமா? பண்ணக்கூடாது, சரியா? எங்க தொட்டா உனக்கு பிடிக்கலையோ, நல்லா கவனி, எங்க தொட்டா உனக்கு வெறுப்பா இருக்கோ, எந்த தொடுதலை நீ ஹர்ட் பண்றியோ அதுக்கு பேர் தான் பேட் டச். சொல்லு, சரியா? உனக்கு எங்க தொட்டா பிடிக்காதோ அங்க அவங்க தொட்டாங்கன்னா உன்னுடைய அனுமதி இல்லாம, அதுவும் உன்னுடைய அனுமதி இல்லாம விதவுட் your permission உனக்கு எங்க தொட்டா உனக்கு பிடிக்காதோ அங்க தொட்டாங்கன்னா அதுக்கு பேர் தான் என்னது? Bad touch. சரியா? இனிமே அந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்தால், இதுக்கு முன்னால ஏதாவது யாருக்காவது யாராவது அந்த மாதிரி இன்சிடென்ட் ஃபேஸ் பண்ணியிருக்கியா? இது வரைக்கும் நடக்கல. Very good. யாரு?
ஒரு தடவை என்னை கடத்திட்டு போனாங்க மேம்.
Stand up.
ஆனால் நான் சின்ன வயசுல என்னை கடத்திட்டு போனாங்க மேம். இந்த மாதிரி எனக்கு பண்ணாங்க மேம்.
யார் அது?
எனக்கு சின்ன வயசுல மேம்.
வீட்டில் சொன்னியா?
எங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு நான் தெரியும் மேம்.
சொல்லிட்டியா?
தெரியும் மேம்.
சரி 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 சரி. அது அது சின்ன வயசு, அதை விட்டுரு, ஓகேவா? அதனால் இதுக்கு முன்னால் நீங்களாம் ஃபேஸ் பண்ணலை, சரியா? இனிமேல் நீங்கள் என்ன செய்யக்கூடாது? இந்த மாதிரி பேட் டச்சுக்கு அனுமதிக்கவே கூடாது, புரியுதா? உன்னுடைய பேட் டச்னா என்னது? உன்னுடைய அனுமதி இல்லாமல் உன்னுடைய அனுமதி இல்லாமல், உனக்கு விருப்பம் இல்லாமல், உனக்கு வெறுப்பு வர அளவுக்கு யார் தொடுறாங்களோ, எந்த இடத்த தொடுறாங்களோ அதுக்கு பேர் தான் பேட் டச். சரியா? அதுக்கு நீங்கள் என்ன செய்யக்கூடாது? அனுமதிக்கவே கூடாது. சப்போஸ் அப்படி நடந்தால் உடனே வீட்டில் என்ன செஞ்சிடணும்? அம்மா கிட்ட அப்பா கிட்ட தெரியப்படுத்திடணும். புரியுதா? ஸ்கூலில் நடந்தா, ஸ்கூல் கேம்பஸில் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்தா, உன்னை இந்த மாதிரி வேற யாரும் பண்ணாங்க அப்படின்னா டீச்சர்கிட்ட சொல்லிடணும், உங்கள் கிளாஸ் டீச்சர்கிட்ட சொல்லிடணும். புரியுதா? இதில் கவனமாக இருப்பியா? ஓகே, சரி. மேம் வந்து பேட் டச் பற்றி சொல்லிட்டேன். உனக்கு அனுமதி இல்லை, உன்னுடைய அனுமதி இல்லாமல், உன்னுடைய விருப்பம் இல்லாமல், வெறுப்பு வரா மாதிரி, உனக்கு பிடிக்காத மாதிரி யாராவது நம்மளுடைய மறைக்கப்பட்ட அங்கங்களை தொட்டாங்கன்னா அதுக்கு பேர் தான் பேட் டச் அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகே, அப்போ இன்னொன்று இருக்கு, நீ கேள்வி கேட்கணும் என்கிட்ட. Good touch. ஆ, என்னது அப்போ குட் டச்னா என்னது? குட் டச்னா நீ இப்போ இப்போ அம்மா அப்பா கொஞ்சுறாங்க உன்னை, அம்மா அப்பா உன்னை கொஞ்சுறாங்க, ஐ செல்லக்குட்டி நல்லா எழுதுறீங்க, நல்லா படிக்கிறீங்க, நல்லா விளையாடுறீங்க, நல்லா மார்க் வாங்குறீங்க அப்படின்னு உன்னை கணத்தை கிள்ளி கொஞ்சுறாங்க. அது குட் டச், அது பேட் டச் இல்லை. சரியா? உன்னை அம்மா நல்லா கட்டி அணைச்சு கொஞ்சுறாங்க, அது குட் டச், அது பேட் டச் இல்லை. சரியா? உனக்கு பிடிக்கிற மாதிரி உன்னுடைய விருப்பத்தோட தொட்டாங்கன்னா அது வந்து குட் டச். புரியுதா? உன்னோட விருப்பம் இல்லாமல், உனக்கு வெறுப்பு வரா மாதிரி, உன்னுடைய அனுமதி இல்லாமல் தொட்டாங்கன்னா அதுக்கு தான் பேட் டச். ஓகே, சரி. இப்போ அதே ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, அம்மா அவங்கள உனக்கு உடம்பு முடியல ஃபீவர்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போனோடனே உன் பேரை கூப்பிட்றாங்க, புள்ள போயிட்டீங்க. அங்கே போன உடனேயே டாக்டர் என்ன செய்வார்? உங்களை செக் பண்ணுவாரா? கூட அவங்க அம்மா உட்காந்துருக்காங்க, செக் பண்ணுவாரா? எப்படி செக் பண்ணுவார்? காதில் ஸ்டெதாஸ்கோப்பை மாட்டிக்கிட்டு உடனே என்ன செய்வார்? இங்கே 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 எல்லாம் தொட்டு பார்ப்பாரா? அவர் தொட்டு தானே பார்க்குறாரு. அப்போ அதுக்கு அலோவ் பண்ணலாமா? அது பேட் டச்சா? டாக்டர் உங்களை உங்கள் அம்மா உங்கள் அம்மா பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, உங்களை தொட்டு தொட்டு பார்த்து செக் பண்ணுறாரு டாக்டர். அது பேர் பேட் டச்சா குட் டச்சா? சொல்லுங்க பார்ப்போம். ஒய்? ஏன் அவர் உன்னோட அனுமதி இல்லாமல் தொடுறாரு? உன்னுடைய பெர்மிஷன் இல்லாமல் தானே உன்னுடைய உடம்ப தொடுறாரு. அப்போ அது எப்படி குட் டச் ஆகும் சொல்லுங்க?
அம்மா கிட்ட அம்மா
வெரி குட். அம்மா பக்கத்தில் இருக்காங்க, அம்மாவுடைய விரு அம்மா பக்கத்தில் இருக்கிறதால அம்மாவுடைய அனுமதி, அம்மா அனுமதிக்கிறாங்க. உனக்கு உடம்பு முடியல, அம்மா அலோவ் பண்ணுறாங்க, அதனால அதுக்கு பேர் என்னது? Good touch. Doctor நம்மளை தொட்டு பார்க்குறாரு அப்படின்னா அதுக்கு பேர் என்னது? Good touch. இப்போ புரியுதா what is mean by good touch and what is mean by bad touch? புரியுதாப்பா?
நல்லா புரியுதா? இனிமே இந்த மாதிரி இன்சிடென்ட் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு அலோவ் பண்ணக்கூடாது. சப்போஸ் ஒன்றை மீறி அது நடந்துருச்சு அப்படின்னா கத்தணும், கத்தணும், நல்லா ஷவுட்டா சத்தம் போடு, போட்டு யாராவது வர வையி. இல்லையா அதை கேட்டு அவர் ஓடி போயிட்டாரா? ஓடி போன பிறகு என்ன செய்யணும்? நீங்கள் கட்டாயம் உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட கட்டாயம் இதை தெரியப்படுத்திடணும். ஐயோ பயந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஐயோ ஐயோ அம்மா என்ன சொல்லுவாங்களோ, அப்பா என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, பயந்துட்டே இருக்கக்கூடாது. வீட்டில் நடந்தால் வீட்டில் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லணும், ஸ்கூலில் நடந்தால் ஸ்கூலில் டீச்சர்கிட்ட சொல்லணும். ஓகேவா? நல்லா புரியுதா? குட் டச் பேட் டச் தெரிஞ்சுக்கிட்டியா? நம்ம பேரண்ட்ஸு நம்மளை டச் பண்ணுறது குட் டச். டாக்டர்ஸ் பேரண்ட்ஸ் இருக்கும்போது நம்மளை டச் பண்ணுறது குட் டச். புரியுதா? நம்மளுடைய விருப்பம் இல்லாமல், நம்மளுடைய அனுமதி இல்லாமல், நமக்கு வெறுப்பு வரா மாதிரி சிலர் நம்மளை தொட்ட, நம்மளுடைய மறைக்கப்பட்ட பகுதியை தொட்டாங்கன்னா அதுக்கு பேர் பேட் டச். அதே மாதிரி அவங்களையும் அவங்க பண்ண சொல்லுவாங்க, எனக்கு இந்த மாதிரி நீ பண்ணு அப்படின்வாங்க. புரியுதா? நல்லா புரிஞ்சுக்க. இந்த இந்த இடத்துல என்னை தொடு, இந்த மாதிரி என்னை பண்ணு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது. ஓகேவா? Done, very good.